போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக்கின் வழக்கை அமலாக்கத்துறை விசாரணைக்கு எடுத்துள்ளதாக தற்போது தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை ஜெய்ப்பூரில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நேற்று அதிரடியாக கைது செய்தார்கள். கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கிடம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் போதைப் பொருள் கடத்தலில் சம்பாதித்த பணத்தை சினிமா, ரியல் எஸ்டேட், கட்டுமானம் மற்றும் அரசியல் கட்சிகளுக்கு செலவழித்ததாக அவரே தவறை ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் காரணமாக போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கின் வழக்கை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது விசாரணைக்கு எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கில் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்புடைய முக்கிய தொழிலதிபர்கள், சினிமா பிரபலங்கள் மற்றும் முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.